குமரி மாணவி தேசிய அளவில் சாதனை. கன்னியாகுமரி மாவட்டம் மருதூர்குறிச்சி பகுதியைச் சேர்ந்தவர் எட்வின் ஜோஸ். இவர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ரேடியோகிராபராக பணியாற்றி வருகிறார். இவரது மனைவி ஜெபசிலின் விஜிலா. இந்த தம்பதியின் மகள் ஏஞ்சலின் லிபிகா. ஒன்றரை வயதில் நூறு சதவீத கண்பார்வை இழந்த இவர் பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் cbse பாடத்திட்டத்தில் மார்த்தாண்டம் ஆர்பிஐ சென்ட்ரல் பள்ளியில் பிற மாணவர்கள் மத்தியில் உதவியாளர் இன்றி தானே மடிகணினி மூலம் தேர்வு எழுதி நானூற்று நாற்பத்தொன்பது மதிப்பெண், அதாவது தொன்னூறு சதவீத மதிப்பெண் பெற்று உதவியாளர் இன்றி தேர்வு எழுதிய குமரி மாவட்டத்தின் முதல் பார்வையற்ற மாணவி என்ற தகுதியை பெற்றுள்ளார். இவருக்கு சிறு வயதில் முழு கண்பார்வை பறிபோன பிறகும் மாற்றுத்திறனாளிகள் படிக்கும் பள்ளியில் படிக்காமல் அனைத்து தரப்பு மாணவர்கள் படிக்கும் பள்ளியில் சேர்ந்து படித்தார். இந்த நிலையில் சிகிச்சைக்காக மதுரை சென்றபோது கோவையைச் சேர்ந்த பார்வையற்ற மாற்றுத்திறனாளி மாணவி ஓவியா உதவியாளர் இன்றி மடிகணினி மூலம் தேர்வு எழுதியது தெரிந்தது. தொடர்ந்து அவர்கள் மற்றும் பள்ளி நிர்வாகம், பெற்றோர்கள் உதவியோடு தற்போது பன்னிரண்டாம் வகுப்பு தேர்வில் பார்வையற்ற மாணவர்களில் தேசிய அளவில் சாதனை படைத்துள்ளார்.
ம் எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து Kanyakumari R B S central school மாமட்டுக்கடை cbse ஸ்கூலில் வந்து படிச்சிருக்கேன். ஸோ டென் லெவன்த் டுவெல்த் அங்கே தான் படிச்சிருக்கேன். ஸோ நான் cbse போர்டு எக்ஸாம் டுவெல்த்தில் நைன்ட்டி பர்சன்டேஜ் ஸ்கோர் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஒரு விஷுவலி இம்பேர்ட் ஸ்டூடெண்ட். எனக்கு வந்து நான் வந்து லேப்டாப் ஸ்க்ரீன் ரீடர் யூஸ் பண்ணி தான் வந்து என்னுடைய போர்டு எக்ஸாம் வந்து எழுதியிருக்கேன். எனக்கு இந்த தாட் எப்படி வந்துச்சுன்னா, நான் வந்து ஒரு ஸ்க்ரைப் கிட்ட ஆன்சர் சொல்லி எழுதும்போது லைக் அந்த ஒரு இண்டிபெண்ட்டாக ஒரு என்னோடய ஓன் தாட்ஸை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி என்னால் சொல்ல முடியாது. அண்ட் அவங்க வந்து எழுதுகிறவங்களும் லைக் அவங்க எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி எழுதுகிறாங்க அப்படிங்கிறது ஒரு கொஷினாக தான் இருக்குது. ஸோ அந்த கேஸில் வந்து எனக்கு வந்து நானாக ஓனாக என்னோடய எக்ஸாம் எழுதுனா லைக் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு தாட்டில் தான் இந்த ஒரு முயற்சி எடுத்தது. ஸோ இதுக்கு எனக்கு நல்லா மோட்டிவேட் பண்ணி சப்போர்ட் பண்ணுது கோவையில் ஆல்ரெடி வந்து ஃபர்ஸ்ட் டைமாக தமிழ்நாட்டில் ஓவியா அப்படிங்கிற ஒருத்தங்க வந்து கம் லேப்டாப் யூஸ் பண்ணி எக்ஸாம் எழுதியிருந்தாங்க. அவங்க டேடி அண்ட் வந்து அவங்களோட பேரண்ட்ஸ் எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. அண்ட் என்னை மோட்டிவேட் பண்ணி உன்னாலே இதை பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க. என்னோடய பேரண்ட்ஸும் அப்புறம் ஸ்கூல் சைடில் இருந்தும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. ஸ்கூல் சைடில் இருந்து எனக்கு இப்போவும் பிடிஎஃப்ஸ் அண்ட் வேர்ட் ஃபார்மேட்டில் என்னுடைய சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. அண்ட் எனக்கு வந்து teachers and school principal, management and even friends கூட வந்து நல்ல சப்போர்ட்டிங்காக கேரிங்காக வந்து என்னை பார்த்துக்கிட்டதுனால தான் என்னால் இவ்வளோ ஹையாக ஸ்கோர் பண்ண முடிஞ்சிச்சு. அண்ட் என்னோடய ஃப்யூச்சர் கோல் என்ன அப்படின்னா, எனக்கு வந்து யூஎஸ்ஏல வந்து ஒரு பி பிஸ்னஸ் ஸ்டடீஸ் வந்து படிச்சுட்டு அப்புறமா வந்து ஒரு ஆண்டர்ப்ரினர் ஆகணும் அண்ட் சொசைட்டிக்கு எல்லாருக்குமே வந்து நல்ல ரோல் மாடலாக ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். Thank you.